இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை செப்பனியா அதிகாரம் மூன்று வசனம் பதினாறு. அந்நாளிலே எருசலேமை பார்த்து பயப்படாதே என்றும் சீயோனை பார்த்து உன் கைகளை தளர விடாதே என்றும் சொல்லப்படும். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். கர்த்தருடைய வார்த்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு கடந்து வருகிறது. பயப்படாதே, தளர விடாதே. பயப்படக்கூடாதா? தளர்ந்து போகக்கூடாதா? தேவ சமூகத்தில் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிற நம்முடைய வாழ்க்கையில பயங்கள் வரும், தளர்ந்து போகிற சூழ்நிலை வரும். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே, தளர்ந்து விடாதே. தளர விடாதே அப்படின்னா உன்னுடைய ஜெபத்தை விடாதே. தேவ சமூகத்தில் நல்லா நீங்க ப்ரேயர் பண்ணியிருப்பீங்க, ஆனா இப்போ கொஞ்சம் ஜெபத்துல குறைவு, சோர்ந்து போகிறீங்க, ஜெபித்து பிரயோஜனம் இல்லை, எவ்வளோ நாட்களாக நான் ஜெபிக்கிறேன், என்னுடைய ஜெபத்துக்கு பதில் இல்லையே என்று சொல்லி நீங்க தளர்ந்து போகிறீங்க. பிரியமானவர்களே, ஜெபத்தை தளர விடாதீங்க. நிச்சயமாய் உங்க ஜெபம் உங்க வாழ்க்கைக்கு அவசியம். உங்க ஜெபம் உங்க குடும்பத்துக்கு அவசியம். நீங்க ஜெபிக்கிற ஜெபம் உங்க குடும்பத்தையே பாதுகாத்து கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, எலியா தீர்க்கதரிசியை பார்க்கும்போது வைராக்கியமாய் இருந்தவர், கர்த்தருக்காக வெகு பக்தி வைராக்கியமாய் நான் இருந்தேன் அப்படின்னு அவரே சொல்லுகிறார். அந்த அளவிற்கு வைராக்கியமாய் இருந்த எலியா தீர்க்கதரிசி கர்மேல் பர்வதத்துக்கு ஏறி தேவ சமூகத்தில் பயங்கரமாக ஜெபிக்கிறாரு. தேவனிடமிருந்து பதிலும் கிடைக்கிறது. உள்ளங்கை அத்தனை சிறிய மேகம் எழும்பி வருகிறது. அந்த அளவிற்கு வைராக்கியமாய் ஜெபித்த எலியா தீர்க்கதரிசி சில பிரச்சனைகள் வந்த உடனே யேசபேலின் நிமித்தம் எலியா தீர்க்கதரிசிக்கு உயிருக்கு சில போராட்டம் வந்த பிறகு எலியா தீர்க்கதரிசி சோர்ந்து போகிறாரு. சூறை செடியில போய் உட்காருகிறாரு. அவருடைய ஜெபத்தை தளர விடுகிறார். பிரியமானவர்களே, அவருக்குள்ளாக வந்த பயம், சோர்வு அவருடைய ஜெபத்தை தொடர்ந்து செயல்பட முடியாதபடி தளர விட்டது. ஆனாலும் ஆண்டவர் விடல, தட்டி எழுப்புகிறாரு. நாற்பது நாள் தேவ பலத்தோடு நடக்கும்படியாக எலியா தீர்க்கதரிசியை குறித்து வைத்த எல்லா திட்டங்களையும் ஆண்டவர் நிறைவேற்றுகிறதை நாம் வேதத்துல பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. ஏதோ ஒரு காரியத்தை நினைத்து நீங்கள் பயந்து போய் ஜெபிக்க முடியாதபடி காணப்படுகிறீங்க. ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், தளர விடாதே, ஜெபத்தை விட்டு விடாதே, தொடர்ந்து நீ ஜெபி, உன் வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற பயங்கள் மாறட்டும், தளர்ந்து போயிருக்கிற அனுபவங்கள் மாறட்டும், ஜெபிக்க முடியாதபடி இருக்கிற தடைகள் மாறட்டும் அப்பா.
இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்வீராக, இன்றைக்கு ஒரு அதிசயத்தை செய்வீராக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். எந்த காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்துல இன்றைக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். உங்களுடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கவலைப்படாதிருங்க, பயப்படாதீங்க, தளர விடாதீங்க, தொடர்ந்து செபியுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். உங்களுக்காக உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.